ஓம் சாந்தி. 14/8/2024. PK Surajbhai அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். மிகவும் சிரேஷ்டமான யோகத்தின் ஸ்திதியை அடைவதற்காக தேகம் மற்றும் தேகத்தின் சம்பந்தங்களிலிருந்து விலகி மேலே செல்ல வேண்டும். ஏனென்றால் ஆத்மா தேகத்தின் பந்தனத்தில் சிக்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே புத்தியோகம் மேலே செல்ல முடியாது. தேகதாரியின் நினைவு மோகத்தின் வசமாகியோ அல்லது கவர்ச்சிக்கு வசமாகியோ நினைவு தேகதாரியை பற்றி வந்து கொண்டிருந்தால் யோகயுக்தாக இருப்பது கடினமாகிவிடும். யோகயுக்த் நிலையில் இருக்க முடியாது. இச்சமயத்தில் தேகதாரியின் சம்பந்தத்தில் அதிகமான கசப்புத்தன்மையும் உறவுகளில் விரிசல்களும் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. அவர்களுடைய விவகாரங்களில் நீங்கள் வரும்பொழுது யோகயுக்தாக இருப்பது கடினமாகி விடுகின்றது. ஆகவே உறவுகளுடன் சேர்ந்திருந்தாலும் ஆத்மீக பார்வையில் பார்க்க வேண்டும். ஒவ்வொருவரும் தன்னுடைய நடிப்பை நடிக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சாட்சியாக அனைவரையும் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு ஆத்மாக்களும் தங்களுடைய நடிப்பை துல்லியமாக நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கல்பத்திற்கு முன்பு எப்படி நடித்தார்களோ அப்படியே நடிக்கின்றார்கள் என்பதை உணர வேண்டும். இது போன்ற தாரணை செய்யக்கூடிய ஆத்மாக்கள் தான் சிரேஷ்ட யோகி ஸ்திதியை அடைய முடியும். நம்முடைய புத்தியின் யோகம் தேகதாரியின் பக்கம் செல்லக்கூடாது. சில நேரங்களில் மற்றவர்களுக்கு உதவிகளை செய்வதற்காக சம்பந்தத்தில் வந்துவிடுகின்றோம். நம்முடைய பாவனைகளும் தூய்மையாகவும் சிரேஷ்டமாக இருக்கின்றது. பிறகு அந்த சம்பந்தம் பந்தனமாக மாறிவிடுகின்றது. இந்த பந்தனம் ஏதாவது ஒரு விதத்தில் மேலே செல்வதற்கு தடையாக இருக்கின்றது. ஆகவேதான் பாபா கூறுகின்றார், தேக சகித்தமாக தேகத்தின் தர்மங்கள் அனைத்தையும் மறந்துவிடுங்கள் என்று. ஆகவே மிகுந்த கவனத்தை செலுத்துங்கள். கடைசி நேரத்தில் ஒரு தந்தையின் நினைவை தவிர வேறு யாருடைய நினைவும் நமக்கு வரக்கூடாது. இதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். எந்த பொறுப்புகளை நீங்கள் பராமரித்து வருகின்றீர்களோ, எந்த சேவையில் நீங்கள் நிமித்தமாக இருக்கின்றீர்களோ, கண்டிப்பாக அதன் நினைவு உங்களுக்கு வரும். ஆகவே முதலில் இருந்தே நீங்கள் உறுதியான எண்ணத்தை உருவாக்குங்கள். என்னவென்றால், அனைத்திற்கும் பொறுப்பாளி சுயம் பகவான். பாபா செய்பவர் செய்வித்துக் கொண்டிருக்கின்றார், நான் நிமித்தமாக இருக்கின்றேன் என்று உணருங்கள். ஒவ்வொரு ஆத்மாக்களும் தங்களுடைய பாக்கியத்தை எடுத்துக்கொண்டு திரும்பச் செல்லும். பொறுப்புகளின் சுமை எப்படிப்பட்ட எண்ணங்களை உருவாக்குகின்றது என்றால், நான் சென்ற பிறகு அவர்களுடைய நிலை என்னவாகும் என்ற சிந்தனை உருவாகின்றது.
இது போன்ற எண்ணங்கள் கூட வரக்கூடாது. நான் சென்ற பிறகு என்னுடைய குழந்தைகளின் நிலை என்னவாகும், என்னுடைய மனைவியின் நிலை என்னவாகும், அவர்கள் எப்படி வாழ்வார்கள், இது போன்ற சிந்தனைகள் அனைத்தையும் பாபாவிடம் அர்ப்பணம் செய்துவிடுங்கள். அனைத்தையும் பாபாவிடம் அர்ப்பணம் செய்துவிட்டு கவலையற்றவர்களாக இருப்பவர்கள்தான் சிரேஷ்ட யோகியாக, சகஜ யோகியாக இருக்க முடியும். சங்கமயுகத்தில் ஒரே ஒரு சிரேஷ்ட எண்ணத்தை நாம் உறுதியாக்கிக் கொள்வோம். என்னவென்றால், நாம் சிரேஷ்டமான யோகியாக மாறிவிட்டு பல பிறவிகளின் கர்மத்தின் சுமைகளை அழித்து விடுவோம் என்று விகாரங்களையும் அழித்துவிட வேண்டும். அப்பொழுது தண்டனைகளிலிருந்து நாம் முற்றிலும் விடுபட்டு விடுவோம். மற்றும் இச்சமயத்திலும் சர்வசிரேஷ்டமான உயர்ந்த ஸ்திதியில் இருந்து கொண்டு பரம ஆனந்தத்தையும் பேரின்பத்தையும் அனுபவம் செய்ய வேண்டும். யாருடைய விக்கிரமங்கள் விநாசமாகவில்லையோ அவர்களுக்கு தண்டனைகள் அதிகமாக கிடைத்துக் கொண்டே இருக்கும். இது போன்ற தண்டனைகளை அனுபவம் செய்து கொண்டிருப்பவர்களை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். சத்தியமான விஷயம் என்னவென்றால், அனைவருடைய கணக்கு வழக்குகளை முடிக்கக்கூடிய காட்லி மிஷனரி தீவிர வேகத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. யார் ஒருவரும் தங்களுடைய விக்கிரமத்தின் தண்டனைகளிலிருந்து தப்ப முடியாது. யார் யஜ்யத்தின் தடைக்கல்லாக இருந்தார்களோ, யார் இம்பியூரிட்டி மார்க்கத்தை சென்று கொண்டிருந்தார்களோ, மற்றவர்களையும் கீழே விழ வைத்தார்களோ, இந்த அனைத்து கர்மங்களின் தண்டனைகளை கண்டிப்பாக அனுபவம் செய்வார்கள். நாம் நல்ல முறையில் யோக யுக்த் நிலையில் நிலைத்திருந்து அனைத்து விக்கர்மங்களையும் எரித்து சாம்பலாக்கிவிட வேண்டும். அப்பொழுது நம்முடைய மனோநிலையும் சிரேஷ்டமாக இருக்கும். மற்றும் கடைசி நேரத்தில் எந்த ஒரு விக்கர்மங்களின் சுமையும் நம்முடைய நிலையை சீர்குலைத்துவிடக் கூடாது. விக்கர்மங்களின் சுமைகள் மற்றும் பந்தனங்கள் இவை அனைத்தும் ஆத்மாவை கவர்ந்திழுக்கின்றது. இவை அனைத்திலிருந்து விலகி மேலே சென்று விடுங்கள். வாருங்கள், இன்று முழு நாளும் ஒரு தந்தையிடம் மட்டுமே நம்முடைய புத்தியோகத்தை வைத்துக் கொள்வோம். மற்றவர்களை ஆத்மீக பார்வையில் பார்ப்போம். நம்முடைய பார்வை யார் மீது விழுகின்றதோ அவர்களுடைய ஆத்மாதான் நமக்கு தென்பட வேண்டும். மற்றும் ஓர் அபியாசத்தை செய்யுங்கள். ஒவ்வொரு ஆத்மாக்களும் தங்களுடைய பாகத்தை துல்லியமாக நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற அனுபவத்தில் மூழ்கிவிடுங்கள். இவை அனைத்திற்கும் பொறுப்பாளி நான் அல்ல. இவை அனைத்திற்கும் பொறுப்பாளி சுயம் பகவான் நம்முடைய தந்தையாவார். செய்யக்கூடிய பாபா செய்வித்துக் கொண்டிருக்கின்றார், நான் நிமித்தமாக இருக்கின்றேன் என்ற ஸ்மிருதியில் நிலைத்திருந்து உங்களை லேசாக வைத்துக் கொள்ளுங்கள் மற்றும் யோகயுக்த் ஸ்திதியை நிரந்தரமாக அதிகரித்துக் கொண்டே செல்லுங்கள். ஓம் சாந்தி.